ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, தேன்குழல் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னால் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு என்னோடய வீடியோஸ் பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேன்குழல் வந்து கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் இந்த சைட்லெல்லாம் ஒரு ஃபேமஸான ஒரு ஸ்நாக்ஸ் ஸ்வீட்டு பண்டம். ஓகே, அதெல்லாம் இது வந்து என்னென்னா, திருவிழா எங்கே திருவிழா இருந்தாலுமே தேன்குழல் வந்து சேல் பண்ணுவாங்க. எல்லா திருவிழா கடையிலுமே கன்னியாகுமரி மாவட்டத்தில் நாகர்கோவில் சைட்லலாம் பார்த்தோன்னா நிச்சயமாக இந்த ஒரு தேன்குழல் நிச்சயமாக எல்லா இடத்துலையும் இருக்கும். திருவிழாவுக்கு வர்றவங்க வந்து தேன்குழல் வாங்குறதுக்குன்னே திருவிழாவுக்கு வந்தால் தேன்குழலை வாங்கிட்டு தான் போவாங்க. அப்படி வாங்காமல் யாருமே போகிறது மாதிரி இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு கன்னியாகுமரி மாவட்டத்தில் வந்து ஒரு ஃபேமஸான ஒரு ஸ்வீட்டு தான் தேன்குழல். ஓகேயா, அதை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறாங்கன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அந்த ஒரு செம்பு வச்சுருக்காங்கல்ல, அந்த செம்பில் வந்து மாவை போட்டு விட்றாங்க. அந்த மாவை போட்டு அந்த செம்புக்கு அடியில் வந்து ரெண்டு மூணு ஹோல்ஸ் போட்டு வைக்கிறாங்க. அந்த ஹோல்ஸ் அப்புறமேட்டு இந்த பாருங்கள், ஒரு பெரிய பாத்திரத்தில் எண்ணெய் வச்சுருக்காங்க. அந்த எண்ணெயில் அந்த அவங்க என்ன அழகாக அந்த ஷேப் கொண்டு வராங்க பாருங்கள். கொண்டு வந்து அப்படி இது பண்ணுறாங்க. ஓகேயா, இது எண்ணெயில் அது வந்து நல்லா பொரிஞ்சு அப்படி ஆகும்போது பக்கத்தில் ஒரு வானலியில் வந்து என்ன வைப்பாங்கன்னா சர்க்கரை பாகு. இது இப்படி எண்ணெயில் பொரிஞ்சு வரும்போது அந்த சர்க்கரை பாகில் அதை தூக்கி போட்டு அப்புறமா கொஞ்ச நேரம் அதில் போட்டு எடுப்பாங்க. ஓகே, இப்படி தான் அந்த தேன்குழல் வந்து ப்ரிப்பேர் பண்ணுறது. சர்க்கரை பாகில் உண்டு, அப்புறமா கருப்பு கட்டி பாகம் உண்டு. ஓகே, எங்கள் என்ன சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.